மத்திய அமைச்சர் தயாநிதி மாறன் அவர் ஒரு ஸ்பீச்ல சொல்றாரு, நாங்க வந்து ஆட்சியில இருக்கும்போது எங்க தாத்தா வந்து நீட்டுக்கு சீட்டு வாங்கி கொடுத்தாரு, மெடிக்கல் சீட்டு, எங்க மாமா வாங்கி கொடுத்தாரு, எங்க அப்பா வாங்கி கொடுத்திருக்காரு, நான் வாங்கி கொடுத்திருக்கேன், ஆனா என் பிள்ளைக்கு இன்னைக்கு என்னால கொடுக்க முடியல. அப்படிங்கும்போது என்ன அப்படின்னா, இங்க எல்லாரும் பேசுற சமூக நீதி சமத்துவம் இருக்குல்ல, படிக்கிற பிள்ளைகள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு கிடைக்கும்ன்றத நீங்க எப்படி உறுதிப்படுத்த முடியும்? இந்த லீக்கேஜஸ வந்து நீங்க கண்ட்ரோல் பண்றது மூலமாக தான். அப்ப அதுக்கு பனிஷ்மெண்ட்னு வேணும். 17 18 வயசுல அவனுக்கு ஓட்டு போடுற உரிமை கொடுக்குறோம். அந்த பேப்பர் பண்டில், கரெக்டட் பேப்பர் பண்டில கொண்டு வரும்போது வேனுக்குள்ள வச்சு அந்த பேப்பர்ல என்னெல்லாம் கரெக்ட் ஆன்சரோ அதை டிக் பண்ணி கொடுத்து பண்றது, அது மாதிரி கம்ப்யூட்டர்ல திருத்துறது. அப்ப இதெல்லாம் எங்க நீங்க கரெக்ட் பண்ண முடியும்? தப்பு செய்யணும்னு நினைக்கிறவன் எப்படி வேணா தப்பு செய்வான், அவனாதான் திருந்தணும். ஆனால் தப்பு செய்யறதுக்கு முன்னாடி 100 தடவை யோசிப்பான். நான் மாட்டினேன்னா 1 கோடி ரூபாய் அபராதம், என் வீட்டுல இருந்து யாராவது என்னை மீட்கவாது முடியுமா? இந்த முத்தலாக் வந்த பொழுது அரசியல்வாதிகள் அதை எதிர்த்தார்கள், ஆனால் இஸ்லாமிய சகோதரிகள் அதை எதிர்க்கல. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அதற்கு பிறகுதான் உத்தரப்பிரதேசமாக இருக்கட்டும், உத்தரப்பிரதேசத்துல வாரணாசி தொகுதியிலேயே ஒரு சில இடங்கள்ல பெரும்பான்மையாக இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடியது. அந்த இடத்துல கூட அவங்களுக்கு ஓட்டு கிடைச்சது. ஏன் அப்படின்னா அவர்களுக்கு தெரியும் நிதர்சனத்துல அவங்க எவ்வளவு இதனால சஃபர் ஆயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. இந்துக்கு ஒரு லீகலைசேஷன், கிறிஸ்டியன் முஸ்லிம்க்கு ஒரு லீகலைசேஷன் இருக்க முடியாதுல்ல. இப்ப ஒரு இந்து பையன் கிறிஸ்டியன் பொண்ணு கல்யாணம் பண்ணிக்குது, ஒரு இஸ்லாமிய பொண்ணு கிறிஸ்டியன் பையன் கல்யாணம் பண்ணிக்கிறான். அப்ப அவங்களுக்கு என்ன? அப்ப இந்த கன்ஃபியூஷன்லாம் இருக்குல்ல. இந்த கிரே ஏரியாவை வச்சு யாரும் அந்த சட்டத்துல இருந்து வெளியில போக முடியாது. அப்ப அந்த எல்லாருக்குமாக அந்த ஜஸ்டிஸ் கிடைக்கணும்.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் கல்வியாளர் டாக்டர் காயத்ரி சுரேஷ் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
தற்போது பார்லிமெண்ட்ல வந்து ஒரு பில் போடப்பட்டிருந்தது. நீட் எக்ஸாம் மற்றும் ரெக்ரூட்மெண்ட் எக்ஸாம்ஸ்ல எல்லாமே யூபிஎஸ்சி போன்ற தேர்வுகள்ல வந்து ஏதாவது மால் பிராக்டிசஸ் நடந்துச்சுன்னா ஒரு 2 to 5 years அப்படின்ற தண்டனையும் ஒரு 5 to 10 years அப்படின்ற 2 கேட்டகரி ஆஃப் வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு பில்ல நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்தியா போன்று ஒரு 140 கோடி மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பிளேஸுக்கு நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணக்கூடியதை நம்ம பாக்குறோம். அதுவும் இன்னைக்கு வந்து அரசு வேலை அப்படிங்கிறது வந்து ஒரு பியூன் வேலைக்கு என்னுடைய நண்பர் ஒருத்தர் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவர் சொன்ன தகவல் என்ன அப்படின்னா, கலெக்டர் ஆபீஸ்ல உள்ள ஒரு பியூன் வேலைக்கு நாங்க வந்து கால் ஃபார் பண்ணியிருந்தோம். அதற்கு அப்ளை பண்ணதுல அதோடைய தகுதி வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கிறது தான். ஆனால் அதற்கு அப்ளை பண்ணியிருந்ததுல 60%க்கு மேல இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு 20% வந்து பிஜி படிச்சவங்க, ஒரு 5 பேர் பிஹெச்டி பண்ணவங்க கூட அதுல பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா இவங்க எல்லாரும் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நம்ம ஊர்ல இன்னைக்கு வரைக்கும் கால் காசு அப்படின்னாலும் கவர்மெண்ட் காசா இருக்கணும் அப்படிங்கிறது. சோ நம்ம சிட்டி சைட்ல இன்னைக்கு பெரிய அளவுக்கு மாற்றங்கள் இருக்கு. நாம வந்து பிரைவேட்ல ஒர்க் பண்றோம்னு சொல்றோம், அப்ராடு போறோம்னு சொல்றோம். என்ன இருந்தால் கூட பெருநகரங்களை தாண்டி நீங்க உள்ளுக்குள்ள போனாலே என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்ல ஒரு குரூப் படிக்க வச்சு ஒரு டிஎன்பிஎஸ்சிக்கு ஒரு பேங்க் எக்ஸாம் எழுத வச்சு எப்படியாவது ஒரு அரசு வேலையில சேர்த்துடணும் அப்படிங்கிறது தான். அப்போ அங்க ஒரு மிகப்பெரிய அளவுல தொடர்ந்து வந்து மால் பிராக்டிசஸ் நடக்கும்போது அதை தடை செய்ய வேண்டியது அரசோட கடமை. இப்போ இந்த பில்லு வந்து யூபிஎஸ்சி, எஸ்எஸ்சி, ஜேஇஇ, நீட் போன்ற தேர்வுகளுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லா மாநிலங்களிலும் மாநிலங்கள் அளவுல கொண்டு வரப்பட்டாலும் ரொம்ப பெரிய ஒரு விஷயமாக இருக்கும்.
நம்ம இன்னொரு விஷயம் கேட்கப்படுதுன்னா, நீட் அப்படின்ற எக்ஸாம் அப்படின்றது ஒரு 17, 18 வயசு ஆகுற குழந்தைகள் வந்து ஸ்டார்டிங்ல எழுத போறது. ஸோ அந்த ஒரு குழந்தைகள் ஒரு தவறு செஞ்சா நம்ம வேற ஏதாவது ஒரு விதத்துல அதை பனிஷ் பண்ணலாம் இல்லையா? ஒரு ஜெயில் தண்டனை. ஏன்னா ஒரு 18 வயசுக்கு கீழே வந்து ஒரு குழந்தை தவறு பண்ணா நம்ம ஜுவனைல் அப்படின்ற அவங்களுக்குன்னு ஒரு தனி செக்ஷன் கோர்ட் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு 2 to 5 years, ஒரு 5 to 10 years அப்படின்ற ஒரு பெரிய தண்டனை வந்து தேவையா? அது ஒரு அவ்வளவு பெரிய கிரைமா பார்க்கணும்.
நீங்க வந்து இந்த பிரச்சனைய வந்து ஏஜோட கம்பேர் பண்ணி பேசக்கூடாது. ஏன்னா இவர்கள் செய்கின்ற வேலை அப்படி. அந்த குழந்தைகள் மேல தவறு இல்லாம இருக்கலாம், ஆனால் அந்த குழந்தைங்களுக்கு பேர்ல நடக்கக்கூடியது இருக்குல்ல. நீங்க இந்த நீட் தேர்வுல நடந்த மால் பிராக்டிசஸ் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, ஒண்ணு வந்து அந்த கொஸ்டின் எந்த பிளேஸ்ல இருக்கோ அங்க அவங்க லீக் பண்றது ஒண்ணு. ரெண்டாவது என்ன நடக்கும் அப்படின்னா ஆள் மாறாட்டம் பண்றது. இந்த ரெண்டுமே பாத்தீங்கன்னா 18 வயசுக்கு கீழே உள்ளவங்க பண்ணல, அதை நீங்க புரிஞ்சுக்கணும். நான் டாக்டரா இருக்கேன், நான் பிசினஸ் மேனா இருக்கேன், என்னுடைய பிள்ளை டாக்டராக தான் ஆகணும், அப்ப அதுக்கு நான் என்ன வேணாலும் செய்ய தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்க தான் இந்த தவறுகளை செய்யறாங்க. அப்ப அவர்களுக்கு நம்மளுடைய சட்டத்தை பொறுத்த வரைக்குமே என்னைக்குமே பாத்தீங்கன்னா கொலை செய்யறவனை விட கொலை செய்ய தூண்டினவனுக்கு தான் தண்டனை ஜாஸ்தி அப்படின்னு நம்ம சொல்றோம். அதே மாதிரி ஒரு மேரேஜ் ஆச்சு, ஒரு வரதட்சணை பிரச்சனை அப்படின்னா அந்த பையனை மட்டும் அரெஸ்ட் பண்றது இல்ல, அவனோட மாமனார் மாமியார் கூட அந்த கொழுந்த எல்லாரையும் சேர்த்துதான் அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த பையன் இந்த விஷயத்துல தனிப்பட்ட முடிவு எடுக்கிறது இல்ல. ஒரு மால் பிராக்டிஸ் நடக்குது அப்படின்னா அந்த குழந்தை 17 வயசு பிள்ளையோ பையனோ தனியா எடுக்கிறது இல்ல, அவங்களோட பேரண்ட்ஸ் பல கோடி ரூபாய் அதுல குடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. அப்ப அவர்களுக்கு தெரிஞ்சு இது நடக்குதுன்னா நீங்க அப்படிதான் இந்த விஷயத்த பாக்கணும். ஏன்னா எப்படி அந்த லீக்கேஜஸ நீங்க ஃபில் பண்ணுவீங்க? இது வந்து எப்படி அப்படின்னா, நம்மளுடைய மத்திய அமைச்சர் தயாநிதி மாறன் அவர் ஒரு ஸ்பீச்ல சொல்றாரு, நாங்க வந்து ஆட்சியில இருக்கும்போது எங்க தாத்தா வந்து நீட்டுக்கு சீட்டு வாங்கி கொடுத்தாரு, மெடிக்கல் சீட்டு, எங்க மாமா வாங்கி கொடுத்தாரு, எங்க அப்பா வாங்கி கொடுத்திருக்காரு, நான் வாங்கி கொடுத்திருக்கேன், ஆனா என் பிள்ளைக்கு இன்னைக்கு என்னால கொடுக்க முடியல. அப்படிங்கும்போது என்ன அப்படின்னா, இங்க எல்லாரும் பேசுற சமூக நீதி சமத்துவம் இருக்குல்ல, அது இன்னைக்கு வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும்னு நினைக்குது ஒரு கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் நினைக்குது. இதை எப்படி சரி பண்ண முடியும்? ஒரு பிரைவேட் காலேஜ் இப்ப ரீசெண்டா உதயநிதி அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு, அதுல சொல்லியிருக்காரு, நான் ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது மோடி கிட்ட நான் சொன்னேன், எங்களுடைய ஸ்டேட்ல வந்து ஆல்ரெடி நாங்க டெவலப் ஆயிட்டோம், இவ்வளோ மெடிக்கல் காலேஜஸ் இருக்கு, அதனால எங்களுக்கு நீட் வேணான்னு கேட்டோம். அப்ப அவர் சொன்னது என்ன அப்படின்னா, பிரைவேட் காலேஜ்ல அதிக அளவுக்கு பணம் வாங்குறாங்க, அதனால பிள்ளைகளுடைய கனவு இப்படி இருக்குதுன்னு சொன்னாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ இங்க மெயினா நீங்க என்ன பார்க்கணும் அப்படின்னா, இன்னைக்கு இந்த நீட் தேர்வு மூலமாக, ஜேஇ தேர்வு மூலமாக படிக்கிற பிள்ளைகள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு கிடைக்கும்ன்றதை நீங்க எப்படி உறுதிப்படுத்த முடியும்? இந்த லீக்கேஜஸ வந்து நீங்க கண்ட்ரோல் பண்றது மூலமாக தான். அப்ப அதுக்கு பனிஷ்மெண்ட்னு வேணும். 17 18 வயசுல அவனுக்கு ஓட்டு போடுற உரிமை கொடுக்குறோம். நாட்டுல யாரு உனக்கு முதல்வரா வரணும், யாரு பிரைம் மினிஸ்டரா வரணும்னு டிசைட் பண்ணக்கூடிய ஒருவனுக்கு 18 வயசானா பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் செஞ்சு வைக்கலாம்னு சொல்றோம். அப்ப ஒரு குடும்பத்தையே வந்து மேனேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த பிள்ளைக்கு 17 வயசு பிள்ளைக்கு 18 வயசுல திறமை இருக்கும் போது 17 வயசுல நாம செய்வது குற்றம் அப்படிங்கிறது கூட கண்டிப்பா தெரியாம இருப்பதற்குரிய வாய்ப்புகளே கிடையாது. நீ இப்படி சொல்லி நாம அதை கம்மி பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த நிர்பயா கேஸ் உங்களுக்கு தெரியும். நிர்பயா கேஸ்ல வந்ததுக்கு பிறகுதான், ஏன்னா ஒரு பையன் தப்பு பண்ணிட்டு ஜஸ்ட் because of below 18 அவன் அந்த தண்டனையில இருந்து தப்பிச்சான், ஒரு மினிமம் பனிஷ்மெண்ட் வாங்கிட்டு. அதுக்கப்புறம் தான் இவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி கொடுங்குற்றத்துக்கு 15 வயசானாலே நம்ம ஜுவனைலுக்கு மேல போயிடணும், அதை ஜுவனைல் கீழே கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்போ தண்டனைகள் கடுமையாக்கப்படும் பொழுது கண்டிப்பாக குற்றங்கள் குறையும். எஸ்பெஷலி நம்ம இது வரைக்கும் யூபிஎஸ்சில பெரிய அளவுக்கு நம்ம அந்த மாதிரி கேள்விப்பட்டதில்லை. எங்க இது நடக்குது அப்படின்னு சொன்னா எஸ்எஸ்சி போன்ற தேர்வுகள்ல தமிழகத்தை பொறுத்த அளவுக்கு தொடர்ந்து டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள், அரசு வேலைக்கு உள்ள டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள்ல இந்த விஷயம் நடந்துகிட்டே இருக்கிறத பாக்குறோம். ஒரு பர்டிகுலர் சென்டருக்கு வந்து போட்டு அந்த சென்டர்ல அத்தனை பேருக்கும் வந்து கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்லி கொடுத்து ஒருத்தர் வந்து இது கூட சொல்றாங்க, அது என்னெல்லாம் வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. பிளெயினா பேப்பரை கொடுத்துட்டு அவங்க வந்து வண்டியில வரும் பொழுது நம்ம பார்த்தோம், இந்த சிவகங்கை பக்கத்துல ஒரு இடத்துல ஒரு சென்டர்ல அத்தனை பேர் செலக்ட் ஆறாங்க. எப்படி ஒரே இடத்துல அத்தனை பேர் செலக்ட் ஆனாங்கன்னா, அந்த பேப்பர் பண்டில், கரெக்டட் பேப்பர் பண்டில கொண்டு வரும்போது வேனுக்குள்ள வச்சு அந்த பேப்பர்ல என்னெல்லாம் கரெக்ட் ஆன்சரோ அதை டிக் பண்ணி கொடுத்து பண்றது, அது மாதிரி கம்ப்யூட்டர்ல திருத்துறது. அப்ப இதெல்லாம் எங்க நீங்க கரெக்ட் பண்ண முடியும்? பிகினிங்லயே எடுத்தாதான். நீங்க வந்து இவங்களை பத்தி மட்டும் யோசிக்கிறீங்க, ஆனால் ஒரு லட்சக்கணக்கான பேரு இந்த மால் பிராக்டிஸ் ஒருத்தன் ரெண்டு பேர் பண்ணதுனால கொஸ்டின் லீக் ஆவறதுனால எக்ஸாமை கேன்சல் பண்றாங்கல்ல. அப்ப அத்தனை பேரோட உழைப்பும் வீணா போகுது இல்ல? அதை நாம பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த 10 வருஷ தண்டனைங்கிறதோ 1 கோடி ரூபாய் அப்படிங்கிறதோ பார்ப்பதற்கு பெரிதாக தெரியல, ஆனால் அதை பார்க்கறதுன்னு நீங்க இல்லாம அதை நீங்க உணரும் பொழுது தெரியும் எத்தனை பேருக்கு அதுல ஜஸ்டிஸ் கிடைக்குது அப்படின்றது. லான்றதுக்கு அப்புறம் ஜஸ்டிஸ்ன்னு நம்ம சொல்றோம்ல, நியாயம் அப்படின்னு, அதுக்கு இது ஒரு மிகப்பெரிய அளவிற்கு வழிவகுக்கும். தப்பு செய்யணும்னு நினைக்கிறவன் எப்படி வேணா தப்பு செய்வான், அவனாதான் திருந்தணும். ஆனால் தப்பு செய்யறதுக்கு முன்னாடி 100 தடவை யோசிப்பான். நான் மாட்டினேன்னா 1 கோடி ரூபாய் அபராதம், என் வீட்டுல இருந்து யாராவது என்னை மீட்கவாது முடியுமா அப்படிங்கறதெல்லாம் யோசிச்சு அந்த தப்ப பண்ணுவாங்க.
மேம், as you told, இந்த ஸ்டூடெண்ட்ஸை வந்து தூண்டுறவங்க இல்ல ஏதோ ஒரு செப்பரேட்டான ஒரு அந்த பில்ல கூட சொன்னாங்க, லைக் ஆர்கனைஸ்டா பண்ணா அப்படின்னு, அதுக்காக கிரைம் அப்படின்னு. ஸோ ஒரு 12th fail அப்படின்ற ஒரு படம் நம்ம பார்த்துருக்கோம். அது ஒரு நார்த் இந்தியன் பேஸ்ட் அந்த இடத்துல நடக்கிற அந்த எக்ஸாம்ஸ் பத்தி தான். அங்க எஸ்எல்சி எக்ஸாமே எல்லாமே பார்த்து எழுத வைக்கிற மாதிரி டீச்சர்ஸ் வந்து அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்குறாங்க. அதுல அந்த ஹீரோவா வந்து இது ஃப்ரேம் பண்ணப்பட்ட பர்சன் மட்டும் இல்ல, நான் எங்க அப்பா நேர்மையா இருந்தா நான் நேர்மையா இருப்பேன்னு சொல்லி வந்த ஒரு பர்சன். ஸோ அங்க அந்த பையன் அதுல இருந்து வெளில வந்துட்டு அவன் வந்து யூபிஎஸ்சி எக்ஸாம் பாஸ் ஆனான். ஆனா அதுக்குள்ளே இருக்க அந்த பர்சன், அந்த குழந்தைங்க இப்படி பண்றதுக்கு ரீசன் அந்த டீச்சர்ஸ்ல, அந்த டீச்சர்ஸ் அண்ட் அந்த இடத்துல இருந்த கவுன்சிலர் தான். அந்த கவுன்சிலர். சோ அங்க வந்து அந்த இதுக்கு எல்லாமே ரீசன் அந்த கவுன்சிலரா இருக்கும்போது அவர் மேல தானே நம்ம அந்த ஒரு நடவடிக்கை எடுக்கணும். ஸோ கீழே மட்டுமே அது திரும்பிட்டா திரும்ப அது வந்துட்டு தான் இருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ அந்த பர்சன் who is reason, அந்த பர்சன் மேல தானே அந்த ஒரு ஆக்ஷன், அதுக்கு ஏதாவது இது பண்ணிருப்பாங்க.
இல்ல கண்டிப்பா இருக்கும். இது எப்படின்னு பாத்தீங்கன்னா, அது யாரு பிடிபட்டாலும் அதுதான். இது வந்து அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் அவங்க சொல்லல, யாரெல்லாம் இந்த தப்புல இன்வால்வ் ஆறாங்களோ அவங்களுக்கு இந்த பனிஷ்மெண்ட். நான் சொன்ன அந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்பிள்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 299ன்னு நினைக்கிறேன், if I am not wrong, அவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் மால் பிராக்டிஸ் பண்ணி ஒரே சென்டர் போட்டு, இதெல்லாம் மாணவர்கள் தன்னால செய்யற விஷயம் இல்ல. ஒரு சென்டர் அதுக்கு இருக்கும், அந்த சென்டரோட ஹெட் இருப்பாங்க, அந்த ஹெட்டுக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி ஹெட் குவார்டர்ஸோட பல வகையில கனெக்டிவிட்டி இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா அந்த பீரியட்ல டிஎன்பிஎஸ்சில உள்ள அபிஷியல்ஸ நிறைய பேரை சஸ்பெண்ட் பண்ணியும் வச்சிருந்தாங்க, 19 பேருக்கு மேல சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. அப்ப இதுதான் நாம சொல்றோம். அப்ப இது வந்து ஒருத்தரை மட்டுமோ அந்த மாணவர்கள் மட்டும் அஃபெக்ட் பண்ணக்கூடியது இல்ல. யாரு ஆசை வார்த்தை காமிச்சாலும் நான் இந்த தடவை ஃபெயில் ஆனா அடுத்த தடவை நான் ப்ரிப்பேர் பண்ணி எழுதுவேன், யாருக்கும் பணம் கொடுக்க நான் தயாரா இல்லை. இன்னைக்கு இந்த மாதிரி அரசு தேர்வுகள் மேல ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை குறைபாடும் ஏற்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, நான் எவ்வளவு நல்லா படிச்சாலும் எனக்கு மேல மார்க் போட்டு குடுக்கறதுக்கு காசு இருந்தா போதும், அப்படி வரத்துக்கு ஆள் இருக்காங்க, அப்ப நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்கணும்? நீங்க இன்னைக்கு டிஆர்பி எடுத்துக்கோங்க, எப்படி நடக்குதுன்னு மனசாட்சி இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். துணைவேந்தர்கள் நியமனத்துல இதே தமிழ்நாட்டுல 4 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் என்ன நடந்துகிட்டு இருந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். பன்வாரிலால் புரோஹித் அவர்கள் வந்த பிறகுதான் இது ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துச்சுன்னு சொல்றோம். இன்னி வரைக்குமே ஆசிரியர்கள் லெவல்ல வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கு மாற்றங்கள் ஏற்படல. ஒரு சீட்டுக்கு 20 லட்சம், 25 லட்சம், அதுவும் யூனிவர்சிட்டியில உள்ள டைரக்ட் போஸ்டிங் அப்படின்னா 40 லட்சம் வரைக்கும் பேசுறாங்க அப்படின்றது பொதுத்தளத்திலேயே விவாதிக்கப்படுது. இப்ப நீங்க ரீசெண்டா பாத்திருப்பீங்க, ஒரு ட்ரஸ்ட், நான் பேர் சொல்ல விரும்பல, சென்னையில உள்ள ஒரு ட்ரஸ்டின் மூலமாக நடத்தக்கூடிய கல்லூரியில, அது வந்து எய்டடு காலேஜ், அந்த எய்டடு காலேஜ்ல கொடுத்த சர்டிபிகேட்ஸ், அதாவது நீங்க எலிஜிபிலிட்டி சர்டிபிகேட்ஸ் இருக்கு இல்லையா, அதுலயே இஷ்யூ வந்து நிறைய பேரை இப்ப ரீவெரிஃபை பண்ணிட்டு இருக்காங்க, வீட்டுக்கு அனுப்ப போறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. சோ அப்போ நான் வந்து 85 மார்க் எடுத்திருப்பேங்க, நானும் பிஹெச்டி முடிச்சிருப்பேன். நீங்க 78 மார்க் எடுத்திருக்கிறீங்க, நீங்களும் பிஹெச்டி முடிச்சிருப்பீங்க. ஆனா உங்ககிட்ட 20 லட்சம் கொடுக்க முடியும் அப்படின்னா நீங்க கொடுக்கும்போது 85 மார்க் எடுத்த நானும் என்னால கிடைக்க முடியாம போயிருதுல்ல. அப்ப அங்க அதை அவங்க வெரிஃபை இப்ப வந்து வெரிஃபை பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருடைய அப்ளிகேஷனையும் எடுத்து யாரெல்லாம் இன்டர்வியூக்கு வந்தாங்க, என்ன மதிப்பெண்கள் எடுத்தாங்க, நீங்க எப்படி மால் பிராக்டிஸ் பண்ணி இவங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கீங்க, இந்த அப்பாயின்மெண்ட் ஃபுல்லாவே ரீவிசிட் பண்ணி கேன்சல் பண்றதெல்லாம் கேன்சல் பண்ணுன்னு சொல்லி அந்த வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து ஒரு இடத்துல ஒரு ட்ரஸ்ட்ல நடக்கிறது. அப்ப இந்தியா முழுக்க பண்ணணும் அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்களோட தேர்வுகள்ல யூபிஎஸ்சியா இருக்கட்டும், எஸ்எஸ்சியா இருக்கட்டும், ஜேஇ, நீட்டு, கியூட்டு எல்லா எக்ஸாம்லயும் பண்றாங்க. இது எப்படி வந்து காமன் சிவில் கோட் நம்ம எல்லாருக்கும் பொதுன்னு சொல்றோமோ, இந்த மாதிரி சிவில் ப்ரொசீஜர்ஸ் இந்த கல்லூரிகளுக்குன்னு உள்ளது, தேர்வுகளுக்குன்னு உள்ளது, அந்தந்த மாநிலங்களும் அதை அப்படியே ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னு சொன்னா மாணவர்களுக்கு வந்து இந்த கவர்மெண்ட் மேல இருக்கிற ஒரு வெறுப்பு குறைவதற்கு, ஒரு நம்பிக்கை அதிகரிப்பதற்கு அது ஒரு வாய்ப்பா இருக்கும்.
அதே மாதிரி இந்த தண்டனை நான் சொல்ற மாதிரியே 2 இயர்ஸ்க்கு மேல அப்படின்னு வரும்போது, இப்போ ஒரு குழந்தை வந்து ஒரு தப்பு பண்ணிடுச்சு. பண்ணதுக்கு அப்புறமா நெக்ஸ்ட் ஒரு அட்டெம்ப்ட் எடுக்கணும்னா அது ஒரு 3 வருஷம் தண்டனை, 4 வருஷம் தண்டனைன்ற போது அவ்வளவு வருடங்கள் கழிச்சுதானே அவங்க வந்து அதுக்கு திரும்ப அவங்கள வந்து ஆயத்தப்படுத்த முடியும். அதே மாதிரி அந்த அவங்க ஜெயில்டா இருக்கும்போது அவங்களுக்கு படிக்கிறதுக்கான ஒரு சுச்சுவேஷனும் இருக்கும் மேம்.
கண்டிப்பா இருக்கும். இது வந்து இவங்க தேர்வு எழுதுறதுக்குன்னு மட்டும் இல்ல, நீங்க வந்து ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்லயோ இல்ல வந்து ஒரு இன்ஜினியரிங் காலேஜ்ல படிச்சா கூட நீங்க காலேஜ் எக்ஸாம்ல மால் பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா டி பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டி பார் பிராக்டிஸ் வந்து காமன் பிராக்டிஸ்.
இது கண்டிப்பா இருக்கணும்ல. ஒரு படிக்கிற பையனுக்கு படிப்பை தவிர குறுக்கு வழியில என்னால அந்த இடத்தை அடைய முடியும் அப்படிங்கிறது லட்சக்கணக்கான பேர் அந்த நம்பிக்கையின் பேர்ல எழுதுற அந்த தேர்வுகளையே வந்து கேள்விக்குறியாக்குறது இல்லையா? இது தெரியாம பண்ணிட்டாங்கன்னு சொல்லி it is not a mistake, it is an offence. Offence அப்படின்னா பனிஷ்மெண்ட் அப்படின்னு அர்த்தம். மிஸ்டேக் அப்படின்னா ஃபர்கிவ்னு நம்ம சொல்லுவோம். லால சொல்லும் பொழுது கார்பரேட் லாவா இருக்கட்டும் இல்ல கம்பெனி லாவா இருக்கட்டும், நீங்க எந்த லா நீங்க எடுத்துக்கிட்டா கூட மிஸ்டேக்கு வந்து ஃபர்கிவ் பண்ண முடியும். It is an offence. Offence அப்படின்னா பனிஷ்மெண்ட் தான். அந்த இடத்துல போனா போகுது, 17 வயசு தானே அப்படிலாம் நம்ம விட முடியாது. 17 வயசு பையனுக்கு படிக்கிறத விட என்ன வேலைன்னு நான் ஒரு கல்வியாளரா கேட்பேன். உனக்கு படிக்கிறதுக்கு இவ்வளவு இருக்கும்போது அந்த நேரத்துல எப்படி பிட் அடிக்கிறதுன்னு நீ ஏன் ட்ரை பண்ண, யாருக்கு காசு கொடுக்கலான்னு நீ ஏன் யோசிச்ச, அந்த டைமை நீ படிக்கிறதுல ஸ்பெண்ட் பண்ணா ஜஸ்ட் பாஸ் ஆகுது நீ எடுத்திருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்துல யாருமே பெரிய அளவுக்கு இவ்வளவு மதிப்பெண் தான் இப்படிதான் அப்படின்லாம் பாக்குறது இல்ல. ஸ்கில் இருந்தா உனக்கு வேலை கிடைக்குது. பேசிக்கா நீங்க ஒரு மதிப்பெண்கள் எடுக்கிறீங்களா, அது போக உங்களுடைய திறமைதான் உங்களுடைய வேலை வாய்ப்பை உங்களுக்கு கொடுக்க போகுது. எனக்கு தெரிஞ்சு என்னோட காலேஜ்ல நான் கிளாஸ் எடுக்கிற டீச்சர் எடுத்துட்டு இருக்கும் போது 35 அரியர் வச்ச பையன் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஆஃப் இன்டர்வியூல செலக்ட் ஆகி வேலைக்கு போனது எனக்கு தெரியும். 80% மார்க் வச்சு கடைசி ரவுண்ட் வரைக்கும் அந்த பையனுக்கு கிடைக்காம இருந்ததும் தெரியும். That is because of the attitude and skill what they possess. அதுதான் இம்பார்ட்டன்ட். அப்ப நம்ம அதை தான் பையனுக்கு சொல்லி கொடுக்கணும். நீ 35 அரியர் வச்சிருக்க, கவலைப்படாத, உனக்கு எது தெரியுமோ நீ அதை உன்னோட இன்டர்வியூல சொல்லுங்கும் போது அவன் சொன்னா, நான் உனக்கு 1 இயர் டைம் கொடுக்குறேன், நீ வேலைக்கு ஜாயின் பண்ணு, ஆனா 35 கிளியர் பண்ணணும்னு. அதே பையன் 3 வருஷம் 35 அரியர் வச்ச பையன் ஒரே வருஷத்துல 35 கிளியர் பண்ணான். அப்ப என்னன்னா அந்த பசங்களுக்கு அவன் மேலேயே ஒரு கான்பிடன்ஸ் தெரியாது. அப்போ எங்க குறுக்கு வழி இருக்கோ அங்க போலான்னு நினைப்பான். அப்ப அதை கரெக்ட் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய பெற்றோரோ இல்ல இருக்கக்கூடிய சென்டர்ஸோ அவன்கிட்ட இருக்கிற காசை எப்படி பயன்படுத்திக்கலாம்னு நினைக்கிறது தான் இந்த பிரச்சனைக்கு காரணம்.
ஆமா, அதே மாதிரி யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படின்றத வந்து எல்லா இடத்துலயும் லைக் யூனிவர்சல் கோடா மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில உத்தராகண்ட்ல வந்து யூனிஃபார்ம் சிவில் கோட் வந்து போடப்பட்டிருக்கு. இது நிறைய அப்போசிஷனும் வந்திருக்கு, நிறைய சாதகமாகவும் பேசப்பட்டிருக்கு. நீங்க இந்த கோடை வந்து எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, இந்தியா வந்து எல்லாருமே சொல்லுவாங்க பன்முகை தன்மை கொண்ட நாடு, இங்க எல்லாருமே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா உலகத்துல உள்ள பல நாடுகள்ல எல்லாருமே இருக்கக்கூடிய நாடுகள் இருக்கு. எஸ்பெஷலி நீங்க யூஎஸ், கனடா, பிரான்ஸ் இந்த மாதிரி கண்ட்ரீஸை நீங்க யூகே போன்ற நாடுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சில பகுதிகள்ல இந்தியர்கள் ஓட்டு போட்டாதான் அவங்க ஜெயிக்க முடியும்ன்ற அளவுக்கு கூட இருக்கு அப்படிங்கிறத நாம பாக்குறோம். அப்படி இருக்கக்கூடிய இடங்கள்ல கூட அவங்க இந்தியர்களுக்குன்னு தனியா ரூல் சொல்றது இல்ல, என்னோட கண்ட்ரி ரூல் எதுவோ அப்படிதான் நீ இருக்கணும் அப்படின்றாங்க. நீங்க யாரா வேணா இருக்கலாம், நீங்கள் இந்துக்களாக இருக்கலாம், பார்சிகளாக இருக்கலாம், இஸ்லாமியர்களாக இருக்கலாம், யாரு வேணா இரு, ஆனா என்னோட நாட்டினுடைய சட்டத்திட்டம் இது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு கிரிமினல் ப்ரொசீஜர் எல்லாருக்கும் ஒண்ணு போல இருக்கும் பொழுது ஒரு சிவில் ப்ரொசீஜர் அப்படிங்கிறது தான் டே டு டே லைஃப்க்கு நாம யூஸ் ஆக போறது. இப்போ 1,00,000 பேர் இருக்காங்க அப்படின்னா அங்க யாரோ ஒரு 2 பேர் தவறு செய்யறவங்களா இருப்பாங்க. அப்ப அந்த 2 பேருக்கு நம்ம வந்து காமன் அப்படின்னு சொல்லும் பொழுது லட்சம் பேரும் பயன்படுத்தக்கூடிய அந்த சிவில் ப்ரொசீஜர் காமனாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய விருப்பமாகவும் இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த முத்தலாக் வந்த பொழுது அரசியல்வாதிகள் அதை எதிர்த்தார்கள், ஆனால் இஸ்லாமிய சகோதரிகள் அதை எதிர்க்கல. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அதற்கு பிறகுதான் உத்தரப்பிரதேசமாக இருக்கட்டும், உத்தரப்பிரதேசத்துல வாரணாசி தொகுதியிலேயே ஒரு சில இடங்கள்ல பெரும்பான்மையாக இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடியது. அந்த இடத்துல கூட அவங்களுக்கு ஓட்டு கிடைச்சது. ஏன் அப்படின்னா அவர்களுக்கு தெரியும் நிதர்சனத்துல அவங்க எவ்வளவு இதனால சஃபர் ஆயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. அது வந்து ஒரு ரீமேரேஜாக இருக்கட்டும், இல்ல டிவோர்ஸா இருக்கட்டும், சொத்து கொடுக்கறதாக இருக்கட்டும், இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ரிலீஜியனுக்கும் வேற வேறன்னு இருக்கு. அப்ப இந்தியாவுக்கு உள்ள பொதுவான திட்டத்தை இங்க பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்கள் அப்படியே அதை ஏத்துக்கிறோம். ஏன்னா இங்க நமக்கு முன்னாடி இங்க முதல் முதல்ல இந்தியால இருந்தது யாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்ப இருந்தது என்ன, நமக்கு வந்து மறுவிவாகம் கிடையாது, டிவோர்ஸ் அப்படிங்கிற கான்செப்டே இந்தியாவோட வரலாறுலயே கிடையவே கிடையாது. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா இந்த சட்டம் எப்ப வந்தது அப்படின்னா வெள்ளையர்கள் காலத்துலதான் இங்க இந்த டிவோர்ஸ் பத்தின சட்டங்களே வந்தது. நம்மளுடைய எந்த வேதங்களாக இருக்கட்டும், இல்ல திருக்குறள் மாதிரியாக இருக்கட்டும், இல்ல எந்த இடத்துலயுமே நீங்க வந்து நம்ம டிவோர்ஸ பத்தினதே குறிப்பே இருக்கவே இருக்காது. ஏன்னா அந்த ஒரு பழக்கமே நம்ம கிட்ட கிடையாது. ஆனால் இங்க நமக்கு எல்லாரும் சேர்ந்து வரும் பொழுது, வேற வேற பழக்க வழக்கங்கள் வரும் பொழுது இந்த டிவோர்ஸ்ன்றது வருது. அதே மாதிரி உடன்கட்டை ஏறுதல் இருந்தது. அப்ப அதெல்லாம் இன்னைக்கு பொது சட்டம்னு சொல்லும் போது எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம்ல. இன்னைக்கு யாருக்கும் உடன் கட்டை ஏறுதல் கிடையாது. அது இந்துவாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர், கிறிஸ்தவர்கள் யாருக்குமே கிடையாது. அதே போலதான் இந்தியாவில் வசிக்கக்கூடிய எல்லோருக்கும் வந்து ஒரே சட்டம், இந்த மாதிரி திருமண சட்டங்களாக இருக்கட்டும், அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றது அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இன்னைக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து மல்டி கல்ச்சர்னு நம்ம பேசுறோம். லிவிங் டுகெதரை நம்ம இந்தியா சட்டமே அக்செப்ட் பண்ணிக்குது. அப்ப லிவிங் டுகெதரை நீங்க அக்செப்ட் பண்ணும்போது எப்படி அதை லீகலைஸ் பண்ணுவீங்க? அப்ப இந்துக்கு ஒரு லீகலைசேஷன், கிறிஸ்டியன் முஸ்லீம்க்கு ஒரு லீகலைசேஷன் இருக்க முடியாதுல்ல. இப்ப ஒரு இந்து பையன் கிறிஸ்டியன் பொண்ணு கல்யாணம் பண்ணிக்குது, ஒரு இஸ்லாமிய பொண்ணு கிறிஸ்டியன் பையன் கல்யாணம் பண்ணிக்கிறான். அப்ப அவங்களுக்கு என்ன, அப்ப இந்த கன்ஃபியூஷன்லாம் இருக்குல்ல. இந்த கிரே ஏரியாவை வச்சு யாரும் அந்த சட்டத்துல இருந்து வெளியில போக முடியாது. அப்ப அந்த எல்லாருக்குமாக அந்த ஜஸ்டிஸ் கிடைக்கணும். ஒரு கேஸ் வந்து ரீசெண்டா இப்ப என்கிட்ட இத பத்தி டிஸ்கஸ் பண்ணாங்க. எப்படின்னா, ஒரு பொண்ணு வந்து மைனரா இருக்கும்போது அந்த பொண்ணை வந்து ஒருத்தர் ரேப் பண்ணிட்டான். அந்த பொண்ணுக்கு குழந்தை பிறந்துருது, கேஸ் நடக்குது. அந்த பொண்ணு வந்து மேஜர் ஆயிட்டா, இப்ப மேஜர் ஆயிட்டா. அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு பேசும்போது அந்த பொண்ணு அந்த கோர்ட் வந்து என்ன நினைக்குது அப்படின்னா, இப்போ அந்த பொண்ண இவன் பொண்ணு கூட வாழ்றேன்னு சொல்லிட்டான். இப்போ நீங்க பனிஷ்மெண்ட்னு கொடுத்தீங்கன்னா அந்த பொண்ணு அஃபெக்ட் ஆகும், அவனுக்கு பிறந்த குழந்தை அஃபெக்ட் ஆகும். தப்பு செஞ்சது மைனரா இருக்கும்போது இப்ப அந்த பொண்ணே மேஜர் ஆயிடுச்சு. அப்ப என்ன பண்றது? அப்ப இதுக்கு ஒரு சட்டமே நம்ம கிட்ட இல்ல. அப்போ இந்த கிரே ஏரியாஸ் இருக்குல்ல, அது மாதிரி நமக்கு 18 வயது, ஆனால் இஸ்லாமியர்களுக்கு 18 வயது கிடையாது. அதுல அவங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருக்கு. அப்போ எல்லாருக்கும் இந்த உடம்புன்றது ஒண்ணுதானே இல்லையா? இப்போ ஒரு ஹிந்து பொண்ணுக்குன்னா 15 வயசுல அந்த பொண்ணுக்கு வந்து உடம்பு தகவமையாது, இஸ்லாமிய பெண்ணுக்குன்னா தகவமைஞ்சிரும்ன்றது கிடையாது இல்லையா? அப்போ எல்லாருக்கும் ஒரு போஷாக்கான இது கிடைக்கணும், சரிசமமான ஒரு நீதி கிடைக்கணும். இதுல அவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது தான் இந்த காமன் சிவில் கோடு. கண்டிப்பாக இது வந்து நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். இது நடைமுறைப்படுத்தப்படும் போதுதான் இந்தியாவுல எல்லாருக்கும் சட்டம் ஒண்ணு. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லாரும் நான் நினைக்கிற மாதிரி இருக்கணும்னு இருக்க முடியாது. நீங்க யூஎஸ்க்கு போனீங்கன்னா அங்க உள்ள ரூலை தான் நீங்க ஃபாலோ பண்ணுவீங்க. யூகேக்கு போனீங்கன்னா அங்க உள்ள ரூலை தான் நீங்க ஃபாலோ. நீங்க சிட்டிசனா ஆனாலும் அப்படிதான், சிட்டிசனா ஆகலனாலும் அப்படிதான். இப்ப இங்க இருக்கக்கூடியவர்கள் பிறப்பால் நம்ம எல்லாம் இந்தியன் சிட்டிசன். அப்போ இந்தியாவுக்குள்ள நீங்க வந்துட்டாலே இந்தியாவில் இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்றதுதான். ஏன்னா ஆனால் இதை பற்றிய நிறைய திரிவுவாதங்கள் வந்துகிட்டே இருக்கும். எப்படி வந்து CAA சட்டம் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த குடிமகனுக்குமே பொருந்தாது. அது எந்த ரிலீஜியனா இருந்தாலும் எந்த கம்யூனிட்டியா இருந்தாலும் யாருக்குமே பொருந்தாது. ஆனால் இங்க எப்படி ஒரு பயமுறுத்தல் நடத்துது, உன்னை எல்லாத்தையும் வந்து நாடு கடத்திடுவாங்க, உன்னெல்லாம் இந்த நாட்டை விட்டே வெளியே போக வச்சிருவாங்கன்ற அளவுக்கு பொய் பிரச்சாரம் நடக்குது. அப்போ நீங்க உங்களை மாதிரி உள்ளவர்கள் ஊடகவியலாளர்கள் தான் இதோட உண்மை தன்மை என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து நாம சொல்லிக்கிட்டே இருக்கணும். இது எல்லாருக்கும் நல்லது. எஸ்பெஷலி பெண்களுக்கு இந்த காமன் சிவில் கோடு கண்டிப்பாக வந்து ரொம்ப அவசியம். ஏன்னா அந்த சொத்து எல்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து எல்லோருக்கும் பொது அப்படின்லாம் சொல்றது வந்து நம்ம தான். அப்போ நமக்கு அது கிடைக்கணும் அப்படின்னா இந்த காமன் சிவில் கோடு எல்லோருக்குமானதாக ஆகணும்.
அதே நேரத்துல உத்தரகாண்ட்ல ஒருத்தர் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார் இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடுக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, இது யூனிவர்சல் கோடுன்னு சொல்றீங்க, ஆனா இதுல வந்து ஆதிவாசி மக்களும் தலித் மக்களும் இதுல சேர்க்கப்படல. இப்போ என்னுடைய பர்சனல் நான் பார்க்கும்போது ஆதிவாசி மக்கள்ல நிறைய பேர் ஐடென்டி கார்டு இல்லாம தங்களுக்குன்ற ஒரு தனி வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஓகே, ஆனா தலித் மக்களுக்கு வந்து இது ஏன் அப்ளிகபிளா இல்ல அப்படின்ற ஒரு அவங்க ரைஸ் பண்ற கொஸ்டின் வந்து சரிதான்.
ஆக்சுவலா நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஷெட்யூல்டு ட்ரைப் அப்படிங்கக்கூடியவங்க சமவெளியிலுமே இருக்காங்க. ஆனால் உத்தரகண்ட், ஹிமாச்சல் பிரதேஷ் அப்படிங்கறதெல்லாம் அவங்க எல்லாம் ரியல் ட்ரைபா இருப்பாங்க. உண்மையிலேயே மலைகள்ல வாழக்கூடிய பழங்குடியின மக்களாக இருப்பாங்க. அவர்களுடைய பழக்க வழக்கங்களே என்டையர்லி நம்மளை விட டிஃப்ரெண்டா இருக்கும். சமவெளி பகுதியில வாழ்றவங்களை விட டிஃப்ரெண்டா இருக்கும். இன்னைக்குமே அவர்களுடைய உடை கலாச்சாரம், உணவு கலாச்சாரம், திருமண கலாச்சாரம் எதுவுமே நம்மளோடதோட இல்ல.
வந்து அவங்க நம்மளோடதோட சேரவும் மாட்டாங்க. இப்போ ஒரு மலைவாழ் அந்த மலையில உண்மையிலேயே மலையில இருக்கக்கூடிய பழங்குடியினர் இருக்காங்க இல்லையா, அவங்க சமவெளி தளத்துல உள்ள யாரையும் திருமணம் செஞ்சுக்க மாட்டாங்க. இந்த உடைக்கு அவங்க மாறிக்கிறது இல்ல, உணவு கலாச்சாரத்தை அவங்க மாத்திக்கிறது இல்ல. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா அவங்கள அப்படியே அவர்களுடைய வாழ்வியலை ப்ரிசர்வ் பண்ணணும். ஏன்னா அது இந்தியாவில் இருக்கக்கூடிய தொன்மையான மக்களுடைய வாழ்வியல், அந்த வாழ்வியலை ப்ரிசர்வ் பண்ணணும். அதுக்காக தான் அவங்க சொல்றாங்க, என்னைக்கு நீங்க வந்து தரையில வந்து என்னோட சேர்ந்து இப்ப நார்மலான லைஃப் நீங்க லீட் பண்றீங்களோ அப்போ உங்களுக்கும் அந்த சட்டத்திட்டம் பொருந்தும். இதுக்கு முன்னாடி நீங்க காஷ்மீர்ல பாத்தீங்கன்னா, காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய பையன் வந்து வெளியில இருக்கக்கூடிய பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அங்க போயிட்டான் அப்படின்னா அந்த பெண்ணிற்கு காஷ்மீர்ல எல்லா உரிமையும் உண்டு. ஆனால் ஒரு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய பெண் வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, இஸ்லாமியராகவே இருந்தால் கூட அவங்களுக்கு என்ன அப்படின்னா அங்க உள்ள குடியுரிமை அவங்களுக்கு போயிடும், காஷ்மீர்ல அவங்களுக்கு எந்த சொத்துரிமையும் கிடையாதுன்றது. இதெல்லாம் எவ்வளவு ஒரு கொடுமையான விஷயம் பாருங்க. ஒரே நாட்டுக்குள்ள எவ்வளவு வித்தியாசம். ஆனால் இந்த பழங்குடியினரோட மேட்டர் என்டையர்லி டிஃப்ரெண்ட். இன்னுமே நம்மளுடைய தமிழகத்திலே பாத்தீங்கன்னா கொடைக்கானல், ஊட்டி, கொல்லிமலை இந்த மாதிரி இடங்கள்ல பழங்குடியின மக்கள் அங்கங்க இருக்கிறாங்க. அவர்கள் இன்னும் வந்து நம்மளுடைய கலாச்சாரத்துக்கே அவங்க வரல, அவர்கள் அங்க அப்படி இருக்காங்க. அவர்களுடைய அந்த வாழ்வியலை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஆனா இங்க நம்ம எல்லாரும் ஒண்ணு போலதான் இருக்கோம்.
தலித்துக்கு ஏன் அப்ளிகபிள் ஆகல அது?
இல்ல, ஆக்சுவலா அவங்க முக்கியமாக இந்த பட்டியலின பழங்குடின்னு உத்தரகண்ட்ல சொல்லியிருக்கிறதோட ரீசன் நான் என்னவா இருக்கும்னா, நான் சொன்ன ரீசனா தான் இருக்கும். அவர்கள் எல்லோருமே வேற ஒரு பகுதியில தனிப்பட்ட வாழ்வியலை கொண்டு வாழ்றாங்க, அதனால அவங்களுக்கு அந்த ரூல்ஸ சொல்லியிருப்பாங்க. ஆனால் இது தமிழ்நாட்டுல நம்ம ஃபாலோ பண்ணணுமான்றத நம்ம யோசிக்கணும். ஏன்னா இங்க வந்து சமவெளி பகுதி தான் ஜாஸ்தி. இந்த சமவெளியில எல்லாருமே இருக்கும். நீங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துலயே பாத்தீங்கன்னா உங்க கூட ஒரு எஸ்டி இருப்பாரு. ஆனா அவர் வந்து பழங்குடியினர்னா அவங்களுடைய எப்பயோ ஒரு 15 ஜெனரேஷனுக்கு முன்னாடி அவங்க பழங்குடியினரா மலையில இருந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு உங்க வீட்டுலதான் இருப்பாங்க, உங்க வீட்டு உங்க கூட தான் இருப்பாங்க. அப்ப அவர்களுடைய பழக்க வழக்கம் எல்லாமே உங்களோடதோட தான் இருக்கும். அப்ப அந்த இடத்துல நீங்க வித்தியாசம் பார்க்கவே முடியாது, எல்லோரும் ஒண்ணுதான். இதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா இந்த பழங்குடியினர் மக்களுடைய அந்த வாழ்வாதாரத்தை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட், இப்ப நாமெல்லாம் என்ன நினைப்போம், நீங்க வந்து நல்லா இருக்கணும், நீங்க ஒரு பழங்குடியினர், நீங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சேன்னா நான் என்ன பண்ணுவேன், உங்களை சிட்டிக்கு கூட்டின்னு வந்து உங்களோட ட்ரெஸ்ஸை மாத்தி உங்களுக்கு நல்லா வேற வேற சாப்பாடு இங்க இருக்கக்கூடியதை கொடுத்து இதுதான் உங்களோட ஹாப்பினஸ்ன்னு நான் நினைப்பேன். ஆனால் மத்திய அரசு என்ன நினைக்குது அப்படின்னா, அவர்களிடத்தில் பல திறமையான விஷயங்கள் இருக்குது, அவர்களிடத்துல அந்த மூலிகையாக இருக்கட்டும், இந்த மரங்களை கண்டுபிடிக்கக்கூடிய தன்மையாக இருக்கட்டும், இந்த விலங்கினங்களோட சேர்ந்து அந்த காடை பாதுகாக்கக்கூடிய தன்மையும் அவங்க கிட்ட இருக்குன்னு நினைக்குது. அதனால வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்டத்தட்ட ஒரு 8.5 லட்சம் பழங்குடியின மக்களை அந்தந்த மலைப்பகுதிகள்ல அப்படியே அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து வச்சிருக்கிறாங்க. என்னன்னா அவங்களோட முக்கியமான வேலை, நீங்க அதே இடத்துல வாழ்ந்துக்கோங்க, அங்க இருக்கக்கூடிய ஹெர்ப்ஸை ப்ரிசர்வ் பண்ணுங்க, அதை வந்து வேல்யூ ஆடட் ப்ராடக்டா சேல் பண்ணி உங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திக்கோங்க. சோ அப்போ நீங்க அதே இடத்துல இருப்பீங்க, ஹாப்பியா இருப்பீங்க, உங்களோட எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டுக்கு இந்த கவர்மெண்ட் ஹெல்ப் பண்ணுன்ட்டு. இதுதான் உண்மையான அந்த மாற்றத்திற்குரிய விஷயமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
மேம், எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததற்கு ரொம்ப நன்றி.
நன்றி.